பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வங்கதேச இடைக்கால அரசின் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் அமெரிக்காவின் உளவு அமைப்பான சிஐஏ உடன் தொடர்பில் இருந்ததாக சர்வதேச விசில் ப்ளோவிங் அமைப்பான விக்கிலீக்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. வங்கதேசத்தில் இடஒதுக்கீடு தொடர்பான விவகாரத்தில் அரசின் முடிவை அந்நாட்டு உச்சநீதிமன்றம் உறுதி செய்ததை அடுத்து அங்கு போராட்டம் வெடிக்க தொடங்கியது. நாளடைவில் இந்த போராட்டம் வன்முறையாக மாறி வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. இதையடுத்து ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்து இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். அங்கு ராணுவத்தின் தலைமையில் இடைக்கால அரசு அமையவுள்ளது. இந்த அரசின் தலைவராக நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் பொறுப்பேற்றுள்ளார். இவருக்கும் அமெரிக்க உளவு அமைப்பான சிஐஏக்கும் தொடர்பு இருந்ததாக விக்கிலீக்ஸ் அமைப்பு தகவல் வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து விக்கிலீக்ஸ் கூறுகையில், முகமது யூனுஸ் வங்கதேச கிராமின் வங்கிகளின் தலைவராக இருந்தபோது இந்த வங்கிகளை மேற்பார்வையிடும் பொறுப்பு அரசிடம் இருந்தது. இதை முகமது யூனுஸ் விரும்பவில்லை. இதை நீக்க இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டில் இருந்த இடைக்கால அரசு முடிவு செய்தது. ஆனால் அதை செயல்படுத்த முடியவில்லை. ஆனால் புதிதாக அமைந்த ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசு இதை நீக்க மறுத்தது. இதனால் அவாமி லீக் அரசை யூனுஸ் வெறுத்தார். இதை நீக்க அமெரிக்கா உதவுவதாக கூறியது. மேலும் அவருக்கு அமெரிக்காவில் ஒரு பெரிய பொறுப்பு வழங்குவதாகவும் அமெரிக்கா உறுதியளித்திருந்தது என்று விக்கிலீக்ஸ் தகவல் வெளியிட்டுள்ளது.